Natrinai நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய குறள் தரும் அமுதத்திற்காக காரைக்கால் ரம்யா. இன்றைய குறள் அதிகாரம் அன்புடைமை, குறள் எண் எழுபத்தி ஒன்னு. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, இப்ப நம்ம ஒருத்தர் மேல அன்பு வச்சிருந்தோம் அப்படின்னா அவரு அவருக்கு வந்து திடீர்னு ஏதாவது ஒரு ஆபத்து, அவருக்கு ஒரு துன்பம், ஒரு விபத்து நேரிட்டது, இல்ல அவருக்கு ஏதாவது நோய்வாய்ப்பட்டது, இல்ல வேற ஒரு சிறிய சிறிய துன்பம்னா நம்மளால வந்து தாங்கிக்க முடியாது. உண்மையான அன்பா இருந்தா நம்மளால தாங்கிக்க முடியாது. என்னன்னா நம்ம கண்ணுல இருந்து என்ன கண்ணீர் வந்து பொல பொலன்னு கொட்டும் கண்ணுல இருந்து. அதை வந்து நம்மளால கண் அடக்கவே முடியாது. ஆஹ் அந்த அன்பை அடைக்கிறதுக்கு தாழ்பாலே நம்ம கிட்ட கிடையாது. அதாவது நம்ம யார் மேல உண்மையான அன்பு பாசம் வச்சிருக்கோமோ, யார ரொம்ப ரொம்ப விரும்புறோமோ அவருக்கு வந்து ஒரு துன்பம்னா அதை என்ன பண்ண முடியாதான், நம்மளால அடக்க முடியாதான். இப்ப எல்லா சாமானியும் நம்மளால அடக்க முடியும். தாழ்பால் போட்டுடலாம், வீட்டை தாழ்பால் போடலாம், மிச்சம் எல்லா உணர்ச்சியையும் வந்து உண்மையான அன்பை வந்து நம்மளால தாழ்பால் போட்டு அடைக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றார். என்ன குறள்? அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். நன்றி, வணக்கம்.